Hey guys, welcome back to A R T N P S C Academy. So comment answer சீரீஸில் டெய்லி ஒன் Maths கொஷின் பார்த்துருக்கோம். ஸோ இன்றைக்கி question number sixty five. So நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம சேனலில் டெய்லி ஒரு Maths கொஷின் ஒவ்வொரு டாப்பிக்லேருந்து கேட்போம். ஸோ ரிவிஷன் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ பாருங்கள். ஸோ கொஷின் பார்த்தீங்க அப்படின்னா, இன்று புதன்கிழமை எனில் சரியாக எழுபத்தி ஒரு நாட்கள் கழித்து என்ன கிழமைன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கேலண்டர் சம்லேருந்து கேட்டிருக்கோம். ஸோ பார்க்கலாம். இன்று புதன்கிழமை. ஸோ அப்படின்னா மொதல் நாள் வந்து புதன். ஸோ நம்ம ஆல்ரெடி நம்ம சேனலில் கேலண்டர் பற்றினா ஃபுல் டீட்டெயில்டு வீடியோ போட்டிருப்போம். ஸோ அதை பாருங்கள், பார்த்தீங்கன்னா கிளியராக புரியும். ஸோ மொதல் நாள் ஒன்றாந்தேதி புதன்கிழமை அப்படின்னா எப்பவுமே வாரத்துடைய கடைசி நாளான ஏழாந்தேதி வந்து மொதல் நாளுக்கு முன்னாடி நாளாக இருக்கும். ஸோ அப்படி பார்க்க போகிற ஏழாம் தேதி வந்து செவ்வாய்க்கிழமைன்னு சொல்லி வரும். ஸோ நம்மள என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா எழுபத்தி ஒரு நாட்கள் கழித்து என்ன கிழமை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ அப்படின்னா நம்மள என்ன என்ன கேட்டிருக்காங்க, எழுபத்தி ரெண்டாவது நாள். ஸோ இங்கே நல்லா பாருங்கள், எழுபத்தி ஒரு நாட்கள் கழித்து. ஸோ கொஷின் நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. நம்மக்கிட்ட அவங்க கேட்கறது எழுபத்தி ரெண்டாவது நாள். ஸோ இப்போ எழுபத்தி ரெண்டு டிவைடட் பை ஏழு போட்டிங்க அப்படின்னா ஏழால் அடிப்படக்கூடிய எல்லா நாளுமே என்னவாக இருக்கும், செவ்வாயாக தான் இருக்கும். ஸோ அடித்தோம் அப்படின்னா பைத்தேழு எழுபது வரும். ரிமைனிங் டூ டேஸ் மீறும். ஸோ இந்த பத்து வாரமுமே நமக்கு செவ்வாயாக இருந்திருக்கும். ஸோ அதுக்கடுத்து வரக்கூடிய மீதி ரெண்டு நாள் மட்டும் கூட்டிகிட்டா போதும். அதுலேருந்து செவ்வாய்க்கு அடுத்து புதன், வியாழன். ஸோ இப்போ எழுபத்தி ரெண்டாவது நாள் நமக்கு புதன்கிழமையாக இருக்கும். So answer option A. So Budhan is the right answer. So இதை பொறுத்த வரைக்கும் கேலண்டர் சம்மில் என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, மொதல் நாள் ஒரு வாரத்தின் முதல் நாள் என்ன கிழமையும் அந்த வாரத்தின் கடைசி நாளான ஏழாவது நாள் வந்து அந்த முதல் நாளுக்கு முன்னாடி நாளாக இருக்குன்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அப்படி பார்க்குறப்ப நமக்கு ஏழால் அடிப்படக்கூடிய எல்லாமே அந்த ஏழாவது நாள் என்ன நாளாக இருக்குமோ அந்த நாளாக தான் இருக்கும். ஸோ அதுக்கடுத்து மீறக்கூடிய நாட்கள் வந்து அதுலேருந்து கூட்டிக்கிட்டால் போதும். ஸோ ஓகே, ஸோ நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சம்மில் பார்ப்போம். Thank you. So அதுக்கு முன்னாடி உங்களுக்கான ஒரு கொஷின். ஸோ சேம் கொஷின் தான். இன்று புதன்கிழமை எனில் தொண்ணூற்றி ஐந்தாவது நாள் என்ன கிழமை? இன்று புதன்கிழமை எனில் சரியாக தொண்ணூற்றி ஐந்தாவது நாள் என்ன கிழமை? ஸோ ஆன்சர் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.